கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 8வது அதிகாரம் 15வது வசனம். நம்ம எல்லாம் தேவனுடைய ஆவியில நடத்தப்படுகிறோம். 14 அதான் சொல்லுது. அதனால தேவனுடைய புத்திரர், பரிசுத்த ஆவியானவர் நம்ம வழிநடத்துகிறால் நான் தேவனுடைய புத்திரராக இருக்கிறோம். இப்ப நமக்கு கிடைத்த உரிமை என்ன தெரியுமா? எங்க அப்பா, நான் மகன், உரிமையை கேட்கிறோம். நூற்றுக்கு அதிபதி கேட்டான், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதி இல்லை, எனக்கு வேலைக்காரங்க அதிகாரம் இருக்கு, ஒருவனை வானா போவான் வருவான் போனா போவான், ஆனா நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதி இல்லை. அவனுடைய ரிக்வஸ்ட் பாருங்க, அப்பா என் வேலைக்காரனை சுகமாக்கும், அப்பா என் வேலைக்காரன். அவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெருசு, நீ விசுவாசிக்கிறபடி ஆகட்டும் மக்கா, மகனே உன்னை விசுவாசிக்கிறபடி ஆகட்டு. அதே போலதான் அந்த கானானிய பெண் சொல்றா, எப்பா என் மகளுக்கு சுகத்தை கொடுங்கப்பா. அப்படி கேட்டு பாருங்க, ஏசப்பா எனக்கு என் மகளுக்கு சுகத்தை கொடுங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு சுகத்தை கொடுங்க, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்க. இப்படி சொல்லி பார்த்தாலே அவ கேட்கிறா, சரி இது உனக்குரியதல்ல, இது இஸ்ரவேலுக்குரியது, பரவாயில்ல, அந்த எச்சு போதும். அந்த விசுவாசத்தை பார்த்து சொல்லுவோம், விசுவாசம் பெருசு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக்கடவது. அப்போ நீங்க விரும்புகிறதெல்லாம் கர்த்தர் இன்றைய தினத்துல ஆகும்படி செய்வார். ஏன்னா நமக்கு அப்பா பிதாவை, அப்பா பிதா என்ற உரிமை, ஒரு சுதந்திரம். நம்ம சொத்து, எங்க அப்பாவுடைய சொத்துக்கு நான் தான் சுதந்திரவாளி, அவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம தான் சுதந்திரவாளி. அதனால்தான் அந்த கானானிய பெண் சொன்னவனை கொடுத்தார். ரெண்டு குருடன் கேட்டான் பாருங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், உரிமையா கேட்டான். உடனே என்ன சொன்னார்? இங்க வாப்பா, நான் உனக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், மகனே நீ என்னை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டால உனக்கு நான் என்னடா செய்யணும்? பட்டியல் போடுங்க, எனக்கு இதை செய்தாங்க, எனக்கு இதை செய்தாங்க, என் மகளுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. உரிமையா கேளுங்கங்க, நீங்க கேட்டதை தான் கொடுப்பார். அதுக்கு தான் அப்பா இருக்கிறார். உங்களை என்ன கேட்டாலும் தருவார். அவருடைய அதான் பேதுரு கேட்கிறான்ல, நாங்க உங்கள் கூட வந்தல்லப்பா, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? டேய், இந்த உலகத்திலே 100 வாங்கிக்க, நித்திய ராஜ்யத்துல வா, என் பக்கத்துல உட்காந்துக்க. அந்த கிருபையை உங்களுக்கு கொடுப்பார், அந்த உரிமையை கொடுத்திருக்கிறார். நமக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஒரு உரிமையை தந்து உங்களை அழகா இந்த நாள் அவ்வளவு பெரிய நாள் சுதந்திரத்தை கொடுப்பார். நீங்க கேட்காத திரவியத்தை கொடுப்பார். சாலமோனுக்கு கொடுத்தார்ல, கேளாத திரவியம், நீண்ட ஆயுள், அப்படி உங்களுக்கு கொடுத்து உங்களை உங்க பிள்ளைகளை உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக வருகிறோம்.
அப்பா ஏசப்பா, இன்னை கேட்ட இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன கேட்கிறாங்களோ அதெல்லாம் கொடுத்துருங்கப்பா. ஏன்னா உங்க பிள்ளை அப்பாட்ட கேட்கறாங்க. அப்படி மகிழ செய்யும் நல்ல பிதாவே, ஆமென். நல்ல ஒரு காரியத்தை சொல்றேன். இதை தயவு செய்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்போ தினமும் ஒரு வழி நடத்துதல், ஒரு செய்தி அந்த நாளுக்கானது அவர்களை வந்து சேரும். தயவு செய்து இதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.